கோவை மாவட்டம் வெள்ளானைப்பட்டி TASMAC பாரில் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்வதை தட்டி கேட்ட பாஜக நிர்வாகி மீது கொலைவெறி தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து தற்போது பார்க்கலாம்.
10 மணிக்கு மேல இங்க எதுக்கு சரக்கு வருது? உனக்கு யாரு எங்க எடுத்து கொடுக்குற ரைட்ஸ் வந்துச்சு? உனக்கு யாரு எங்க கொடுத்தது ரைட்ஸ்? சொல்லு, உனக்கு யாரு இங்க ரைட்ஸ் கொடுத்தது?
சரி வாண்ணே வாண்ணே.
க்ளோஸ் பண்ணி விடு, க்ளோஸ் பண்ணு. எவனும் இங்க கூடாது. என்ன சரக்கு நீ வித்துனா வந்து எவன் கொடுக்குறேன்னா உன் பிரச்சனை.
சரி வாண்ணே வாண்ணே.
என்ன டேய் 100 கூப்பிடுன்ட்ட
கோவை மாவட்டம் கோவில்பாளையம் அடுத்துள்ள வெள்ளானைப்பட்டி பகுதியில் TASMAC கடை செயல்பட்டு வருகிறது. இங்கு இரவு 10 மணிக்கு மேல் கள்ளச்சந்தையில் மது விற்பனை நடைபெற்று வந்ததாக சொல்லப்படுகிறது. இது பொதுமக்கள் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதுகுறித்து தகவல் அறிந்த SS குளம் பாஜக இளைஞரணி தலைவர் சுரேஷ் சட்டவிரோத மது விற்பனையை தட்டி கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பார் உரிமையாளர் சுரேஷ்குமார் மற்றும் ஊழியர்கள் சுரேஷிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
மணிக்கு மேல இங்க எதுக்கு சரக்கு வருது? இங்க வாரு, இங்க வாரு, இங்க சரக்கு 100 கூப்பிடு, 100 கூப்பிடு.
சரி வாண்ணே.
இன்னைக்கு போலீஸ் விட்டு பேசிக்கலாம், இன்னைக்கு பேசிக்கலாம். 100 கூப்பிடு.
அண்ணா.
10 மணிக்கு மேல இங்க எதுக்கு சரக்கு வருது? உனக்கு யாரு எங்க எடுத்து கொடுக்குற ரைட்ஸ் வந்துச்சு? உனக்கு யாரு எங்க கொடுத்தது ரைட்ஸ்? சொல்லு, உனக்கு யாரு இங்க ரைட்ஸ் கொடுத்தது?
சரி வாண்ணே வாண்ணே.
க்ளோஸ் பண்ணி விடு, க்ளோஸ் பண்ணு. எவனும் இங்க கூடாது. என்ன சரக்கு நீ வித்துனா வந்து எவன் கொடுக்குறேன்னா உன் பிரச்சனை.
சரி வாண்ணே வாண்ணே.
என்ன
வாண்ணே.
டேய் 100 கூப்பிடுன்ட்ட.
ஹலோ அண்ணா. அண்ணா, வெள்ளாம்பட்டி கடையிலங்கண்ணா. ஆமாங்க தலைவர்.
இங்க வந்து ஒயின் ஷாப்ல வந்து
சரி, நான் என்ன பொருள், நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்.
அண்ணே
நான் காசு கொடுத்து வாங்கி வச்சுக்கோங்க.
நீ என்ன காசு கொடுத்து இங்க வாங்கி வச்சுக்கிற?
வாண்ணே அண்ணே.
இத்தனை சரக்கு எதுக்குயா உனக்கு? இத்தனை சரக்கு எதுக்குயா உனக்கு? இத்தனை சரக்கு எதுக்குயா? இங்க பாரு, இத்தனை சரக்கு உனக்கு எதுக்கு? உனக்கு இத்தனை சரக்கு எதுக்கு உனக்கு?
சரி
என்ன இத்தனை சரக்கு உனக்கு எதுக்குயா? இத்தனை சரக்கு உனக்கு எதுக்கு? 10 மணிக்கு மேல கடை க்ளோஸ் பண்ணியாச்சு. நீ எதுக்கு சரக்கு வாங்கி வச்சுக்கிற? நீ எதுக்கு ஏன் சரக்கு வாங்கி வச்சுக்கிற? நீ காசு எதுக்கு? என்ன நீ காசு வாங்கி வைக்கிற?
வாணே வாணே.
சரி அண்ணே போங்க.
ஆ தலைவரா.
போலீஸ் வரட்டு, கூப்பிடு, போலீஸ் கூப்பிடு, 100 கூப்பிடு, 100 கூப்பிடு. இத பாத்துக்கலாம். இங்க பாரு, சரக்கு தூக்கிட்டு வராம மாதிரி இருந்தாலே இதா.
சரி வாங்கண்ணே. என்னண்ணே?
ஒரு கட்டத்தில் பார் உரிமையாளர் சுரேஷ்குமார் மற்றும் ஊழியர்கள் உருட்டுக்கட்டையால் சுரேஷ் மீது கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் பாஜக நிர்வாகி காயமடைந்தார். இச்சம்பவம் குறித்து கோவில்பாளையம் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் விரைந்து வந்த போலீசார் அவரை மீட்டு கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து கோவில்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதே TASMAC பாரில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்டதை தட்டி கேட்ட நபர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதுபோன்ற சம்பவம் தொடர்ந்து அரங்கேறி வருவது சமூக ஆர்வலர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. காவல்துறையினரின் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.